கரமுரளீரவ வீஜித கூஜித லஜ்ஜித கோகில மஞ்சுமதே மிலித புலிண்ட மனோஹர குஞ்சித ரஞ்சித சைல நிகுஞ்சகதே நிஜகுணபூத மகாசபரீகண சத்குண சம்பிருத கேலிதலே ஜெய ஜெய ஹே மகிஷாசுர மர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே. பொருள்: உன் கையில் உள்ள புல்லாங்குழல் வெட்கப்படுகின்ற அளவுக்கு இனிமையான குயில் போல் இனிய குரல் படைத்தவளே! மலைவாசிகள் பாடி மகிழ்ந்து திரிகின்ற மலைகளில் மகிழ்ச்சியுடன் உறைபவளே! நற்பண்புகள் அனைத்தும் நிறைந்த ஓர் உருவம் பெற்றது போல் பழங்குடிப் பெண்களின் கூட்டத்தில் சிறந்து விளங்குபவளே! மகிஷாசுரனை அழித்தவளே! அழகாகப் பின்னிய கூந்தலை உடையவளே! மலைமகளே! ஜெய ஜெய என்று உன்னைப் போற்றுகின்றேன். நன்றி.